வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த சாராயம், விஷச்சாராயத்தை குடிச்சு 50 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, 30 பேர் கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்னு கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாருமே அதை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே பேசிக்காக எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக டாஸ்மாக் கடைகளை பார்க்குறோம். இப்போ டாஸ்மாக் கடைகளே இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் குஜராத்து இது மாதிரியான இடத்துல எல்லாம் பூரண மதுவிலக்கு, அங்கெல்லாம் வந்து லிக்கரே கிடையாது. அப்படிப்பட்ட இடங்கள்ல கூட இது மாதிரி கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சி நிறைய பேர் இறந்து போகிற செய்திகளை பரவலாக பார்க்க முடியலையே. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் டாஸ்மாக் கடைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இந்த கள்ளச்சாராயத்தை வந்து தேடி போய் வந்து குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி பேசிக்காக நிறைய பேருக்கு வந்து உருவானுச்சு. அதுக்கு அடிப்படையான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விலை தான். டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய மதுபானங்களுடைய விலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மதுபானம், அந்த பாட்டிலுக்கு வந்து சார்ஜு, அதன் பிறகு டம்ளரு, வாட்டர் பாட்டிலு, இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200 ரூபா வந்து ஆயிடுது. 200 ரூபா வந்து செலவு பண்ணி இதை வந்து குடிக்கணுமா? அதுக்கு இங்கே வந்து கள்ளச்சாராயம் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா 60 ரூபாய்க்கு வந்து விற்கப்படுது. அப்போ அதை குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு டிசிஷனை வந்து சில பேர் எடுத்துறாங்க. அதனுடைய விளைவு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுபானங்களை குடித்தா மட்டும் ஒன்றும் இல்லையா அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே ஒரு மீமை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, கள்ளச்சாராயம் அன்றே கொல்லும், நல்ல சாராயம் நின்று கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அது உண்மைதான். சாராயம் அப்படின்னு குடித்தாலே, உள்ளே போனாலே, ஆல்கஹால் அப்படிங்கிறது உள்ளே போனாலே அது பெரிய ஒரு அஃபெக்டை தான் வந்து ஏற்படுத்தும், பெரிய ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்காக டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய மதுபானங்களுக்கு இவ்வளவு விலை? எதுக்காக 200 ரூபா வந்து எப்படி வந்து அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும்? வேலைக்கு போகிறதே 300 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறாங்க. அதில் 200 ரூபாய்க்கு வந்து குடிச்சிட்டு வெறும் 100 ரூபாய்க்கு வந்து 100 ரூபாய் போய் ஃபேமிலிகிட்ட கொடுத்தா இன்றைக்கி விற்கக்கூடிய விலைவாசிக்கு அது பத்துமா? அப்போ ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா, டாஸ்மாக் கடைகளில் விற்கக்கூடிய மதுபானங்களுடைய விலையை வந்து குறைக்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணணும். ரெண்டாவது, இளநீ பார்த்தீங்கன்னா உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய இளநியெல்லாம் 50 ரூபா 40 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சரக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபா 140 ரூபா 130 ரூபாய்க்கு வந்து விற்கப்படுது. எவ்வளோ பெரிய முரண்பாடு பாருங்க. அப்போ ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டு இந்த விலையை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும், ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, டாஸ்மாக் கடைகளில் கம்ப்யூட்டர் பில்லிங் இருக்குது பார்த்தீங்களா? மதுபானம் யாராவது வாங்குறாங்கன்னா அதுக்கு பில்லு கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தை வந்து தமிழக அரசாங்கம் உருவாக்கணும். இது ரெண்டு. அண்ணாமலை இந்த நிகழ்வுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட உறவினர்களை போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் நல்லா வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கள்ளச்சாராயம், இந்த பக்கத்து டாஸ்மாக், இதுக்கு இரண்டுக்கும் இடையேயான தொடர்பை வந்து கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் வந்து புரிஞ்சுக்கணும். இதுக்கு ரெண்டுக்கும் இடையேயான தொடர்பை புரிஞ்சிக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அது என்னப்பா ரெண்டுக்கும் தொடர்பு அப்படின்னா, மலை என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து இந்த கள்ளச்சாராயமெல்லாம் வாங்கி குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க யாரு அப்படின்னா, அவங்க வந்து இதுக்கு முன்னாடியே இது மாதிரி குடிக்கு வந்து அடிமையானவங்க. டாஸ்மாக் கடைகளில் குடிச்சு இது மாதிரி குடிக்கு வந்து அடிமையானவங்க அவங்கெல்லாம். ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டயத்தில் அவங்க கிட்ட காசு இல்லாத போது குடிக்க அடிமை ஆயிட்டாங்க. டாஸ்மாக்கு போனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 130 ரூபா 140 ரூபாய்க்கு தான் வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது சரி குடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைரக்ஷனில் போகிறாங்க. அப்போ இதற்கான தொடர்பு என்ன? ஃபர்ஸ்ட்டு டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுபானங்களை குடிச்சு குடிச்சு அடிமையானவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் டயத்தில் அவங்க கிட்ட பணம் இல்லாத போது குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது அவங்க வந்து இந்த வழியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுதான் இது ரெண்டுக்கும் இடையேயான தொடர்பு. அப்போ ஃபர்ஸ்ட் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, கள்ளச்சாராயத்தை மட்டும் ஒழிக்கணும், ஒழிக்கிறதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக குறைக்கணும். நாளைக்கு 1000 டாஸ்மாக் கடைகளை மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போ டாஸ்மாக் கடைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய எண்ணிக்கையை படிப்படியாக குறைக்கக்கூடிய அந்த டைரக்ஷனை நோக்கி கவர்மெண்ட் நகரணும். அப்படி நகர்ந்தாதான் இது மாதிரியான விவகாரங்களுக்கு ஃபுல் ஸ்டாப், கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக மூணாவதாக என்ன நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய மதுபானங்களுடைய விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் முன்னாடியே சொன்னேன்ல. இன்னொரு விஷயம், சரி அந்த விலைக்கு ஏற்ற மதுபானங்களாவது இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். இப்போ ஃபாரின்ல ஒரு மதுபானம் வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் மதுபானம் வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் அங்கே ஆல்மோஸ்ட் குடிப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சரு, வெதரு இதெல்லாம் பொறுத்து நிறைய பேர் குடிப்பாங்க. அதை குடிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு வந்து பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் அவ்வளோவா ஏற்படுத்தாது. ஆனால் இங்கே நம்ம ஊரில் விற்கக்கூடிய மதுபானங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது உடலுக்கு பயங்கரமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது, குவாலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக இந்த குற்றச்சாட்டு பல மக்கள்னால முன்வைக்கப்படுது. ஒன்று, டாஸ்மாக் கடைகளை குறைக்கணும், டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக மூடணும் ஒன்று. ரெண்டாவது, அது வரைக்கும் விற்கக்கூடிய மதுபானங்களாவது குவாலிட்டியாக இருக்கணும், விலை வந்து குறையணும் அப்படிங்கிறதான் பேசிக்காக நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்குங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் வந்து எடுக்கப்படணும். கடந்த திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து எவ்வளவு கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது குண்டாஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. குண்டாஸே இதுக்காக தான் வச்சிருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க அவங்களுக்கு அவங்க மேலே போறதுக்கு தான் குண்டாஸ் அப்படிங்கிற சட்டமே இருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா திமுக கவர்மெண்ட் சோசியல் மீடியாவில் மீம் போடுறாங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட்டை விமர்சனம் செஞ்சு பேசுறவங்க மீம் போடுறவங்களுக்கு வந்து இந்த சட்டத்தை வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செக்ஷன் 107 மற்றும் 110 CrPC இந்த வழக்குகள்லாம் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மீது போடணும். ஆனால் இதில் இந்த வழக்குகள்லாம் போடப்படுதா, இந்த செக்ஷன்லாம் போடப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. இது மாதிரி ஸ்ட்ரிக்டான சட்டங்களில் வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணாதான் இந்த கள்ளச்சாராயத்துடைய அந்த வியாபாரிகளுடைய அந்த ஈகோ சிஸ்டத்தை பிரேக் பண்ண முடியும் அப்படின்னு அண்ணாமலை நேற்று வந்து ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் நிறைய வேல்யூவான இன்ஃபர்மேஷன், நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அண்ணாமலைக்கு நிறைய பேர் பாராட்டுக்களை வந்து தெரிவித்தாங்க. ஓகே, கிளாரிட்டியாக வந்து இருக்காரு, ஓகே, நல்ல ஒரு விஷனோட இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிருக்காங்க. அண்ணாமலையுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவுக்கு பாஜகவினர் மற்றும் நிறைய பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. அவருடைய பேச்சுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து திமுகவினர் நிறைய பேர் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஓகே, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய பல மாநிலங்கள்லையும் மதுபான கடைகள்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேள்விகளையும் எழுப்புறாங்க. இந்த ஒரு டிபேட்டை வந்து பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி மறக்காம உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.